உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பெருங்குளம் சார், அடுத்து கடைசி ராசியான மீன ராசிக்கான பலன்கள் சொல்லிடுங்க சார்.
மீனராசிக்காரர்களுக்கு சித்தர்களுடைய வாக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல்.
ம்ஹும்.
ஏன்னா அவங்கள அவங்க வந்து அவங்கள பார்த்துக்கிறத விட, அவங்க குடும்பத்தினரை பார்த்துக்கிறத விட மற்றவங்க மேல ரொம்ப ஒரு அனுசரணையாக அவங்க வந்து இருப்பாங்க எப்போதுமே.
ம்.
பதினெட்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு இப்போ ராகு வந்திருக்கு.
ம்ஹும்.
முப்பது வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஏழரை சனி ஆல்ரெடி தொடங்கியிருக்கு.
ம்.
பன்னெண்டு வருஷம் கழிச்சு ராசிநாதன் குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போறார். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ராசி மீன ராசி.
ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னா, இவங்களுடைய எய்ம் எல்லாமே எப்போதுமே எய்ம்ஸ் அட் the sky தான். பூமியிலலாம் அவங்க வந்து எதையும் நினைக்கிறது கிடையாது.
ம்.
எல்லாமே வானத்துல தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய எண்ணங்களா இருக்கும்.
ம்.
கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பிஎம்டபிள்யூ வாங்கலாமா, ஆடி வாங்கலாமா, அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப பெருசா இருக்கக்கூடிய ஒரு நேரம்.
ம்.
பட் கண்டிப்பா நடக்கும்.
ஓகே.
அடுத்தது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இந்த வருஷம் கன்ஃபார்ம்டு.
ம்.
ரொம்ப நீண்ட நாட்களா இழுபறியா இருந்திருக்கும் திருமணம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ லவ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி.
ம்.
அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் டெஃபினட்டா மேரேஜ் கண்டிப்பா உண்டு.
ம்.
ஏதோ ஒரு காரணத்தினால டிவோர்ஸ் வரைக்கும் படி ஏறி இருப்பாங்க கோர்ட்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சட்டம் அது அதுக்கு.
ம்ஹும்.
பட் இவங்க பர்சனல் மறுபடியும் ரீயூனைட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் கண்டிப்பா இவங்களுக்கு நிச்சயமா உண்டு. அது மாதிரி விடுபட்டு போன நண்பர்கள் அவர்களுடைய ஒரு நட்பு அதெல்லாம் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ம்ஹும்.
ரீமேரேஜ் பண்ணணும், இந்த ரெண்டாவது திருமணம் பண்ணணும்னு முயற்சி போடுறது இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக உத்தம உத்தமமா இருக்கு. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருஷம் ஆரம்பிச்சிருவாங்க. அதுல எந்த விதமான ஒரு சிக்கல்களும் இல்லை. தொழில் விரிவாக்கம் நல்லா இருக்கும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அது மாதிரி புதிய உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்ஹும்.
ஒரே ஒரு விஷயம் ஃபைனலா என்னன்னா, வெளியூர் வெளிநாடு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஜாக்பாட் காத்திருக்கு. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாயிடும். கிரீன் கார்டு வாங்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கிரீன் கார்டு உறுதியாக கிடைக்கும். பிஆர் வாங்கணும் கண்டிப்பா பிஆர் கிடைக்கும்.
ம். ஆ, மீன ராசிக்கான மந்திரம் சொல்லுங்க சார்.
மீன ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஏழரை சனி ஆரம்பம், குருவோட வீடா இருந்தாலும் அங்க போய் இருக்கிற அந்த ராஜ கிரகம், நாக கிரகம், சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனியும் செவ்வாயும், சனியும் ராகுவும், ராகுவும் செவ்வாயும் அப்படின்ன காம்பினேஷன், இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். ஏற்கனவே நீங்க குரு தான், நீங்களே ஒரு குரு தான். உங்களுக்கு போய் நான் வழி சொல்ல முடியுமா? நான் இந்த மந்திரம் சொல்லுங்க சார், நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஆனா இந்த பூலோகத்துல விருட்சங்கள், விலங்குகள் இதெல்லாம் படைச்சதே எதுக்குன்னா அவங்களுக்கு உணவிடும்போது உங்களுக்கு பரிகாரங்களா மாறுது. அந்த அங்கம் வாழ்த்துது, வேற ஒண்ணுமே இல்லை. கருப்பு நாய்களுக்கு கோதுமையினால செய்யக்கூடிய பண்டங்களை நீங்க தானம் பண்ணணும். அப்புறம் நீங்க பாலகிருஷ்ண ரெட்டியார் தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த சப்பாத்தி இப்படி இப்படி காத்து காட்டிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது உங்க கையை கவிடும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பம், எதுனா கவிடுச்சின்னு வச்சுங்களேன், அது வம்பா போயிடும். அதே மாதிரி பறவைகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்க உணவளிக்கிறது ரொம்ப அற்புதம். அதே மாதிரி அஷ்ட எழுத்து மந்திரம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த அஷ்ட எழுத்து மந்திரத்தை நீங்க ஜபிக்கணும். இது எப்ப ஜபிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நான் சொன்னா ரொம்ப பலன் அதிகம். சார் நான் காலையில எங்க சார் எழுந்திருக்க முடியும்? நீங்க தான் சொல்றீங்க ஏழரை சனி ஆரம்பம்னு, எனக்கு அப்பதான் காலையில தூக்கம் நல்லா வருது. ஜென்மத்துல உங்களுக்கு ராகு வேற, விடியற் காலையில ரொம்ப அற்புதமான கனவோட தூக்கம் இருக்கு சார், நான் என்னால அது காலையில முடியாது சார். அப்பனா அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி எப்படியும் சாப்பிட போறீங்க இல்லையா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி ஒரு பிடி சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெள்ளை சாதம் எடுத்து வச்சிருங்க. அற்புதமான பசு நெய்யை அதுல விடுங்க, நல்லா கலக்கிட்டு அதை காக்காக்கு எடுத்துட்டு போய் வைங்க. அதை விட மிகப்பெரிய ஔஷதம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா சனி மட்டுமல்ல, சர்ப கிரகம் மட்டுமல்ல, குரு மறைந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமாக வாழ்க்கையை தரும். எல்லாத்த விட Aadhan Aanmeegam எனக்கு அளித்த இந்த அற்புதமான வாய்ப்பை வந்து நன்றியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களாக அமையணும்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir. அடுத்து பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க மீன ராசிக்கான சாதக பாதகங்கள்.
காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவான ராசிமா மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்றது, அதாவது ஆட்சி கிரகமும் அதிகார கிரகமும் சேர்றது. அப்போ ஒரு நல்ல பொசிஷனுக்கு இந்த ஆண்டு இவர்கள் வரப்போகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு பலருக்கு ஒரு பயம் இருக்கு, ஏழரை சனி தொடங்கிடுதே, அது கெடுதலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற பயம் இருக்கு. ஆனால் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், ஆட்சி கிரகம் அதிகார கிரகத்துடைய துணை இருக்குன்னா நீங்க செய்யக்கூடிய வேலை மாற்றம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இந்த ஆண்டு அமைய போறது.
குறிப்பா குரு பகவானுடைய பெயர்ச்சியான பிறகு மூணாம் இடத்துக்கு குரு போன பிறகு மனசு ரொம்ப தூய்மையா இருக்கும். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம்னா அவ்வளவு நல்ல மனசு உங்களுக்கு இருக்கும்போது நாளென் செய்யும் கோளென் செய்யும். அதனால உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்க போற வருஷமா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போறது. அதுவும் பாக்கியஸ்தானத்துல அந்த சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை ரொம்ப விசேஷம். வெளிநாட்டு தொடர்புடைய பிசினஸ் பண்றவா, ஆன்லைன் பிசினஸ் பண்றவா, இவாளுக்கெல்லாம் கூட பெரிய வளர்ச்சி காத்துன்னு இருக்கு. ஒரு பெரிய விஐபியாக வெளிநாடுகளில் வலம் வரக்கூடிய யோகம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் உண்டு. நண்பர் பெருங்குளம் சொல்கிற போது ஒரு அருமையான விஷயம் சொன்னார். ரெண்டாவது கல்யாணம் இந்த காத்துட்டு இருக்கிறவாளுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரும். நிறைய பேருக்கு விவாகரத்து ஆகிற வருஷமும் இதுதான். ஏன் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இப்ப நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும்னா நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நம்மளுடைய லைஃப் பார்ட்னருக்கு நம்ம கருத்துக்கு நேர் எதிர்கருத்து இருக்கும். இப்போ வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறார் மீனராசியில பிறந்தவர்னா எங்க வீட்டுக்காரனுக்கு நிறைய நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா ஏழாம் இடத்துல கேது இருக்கு பாருங்க, அவருக்கு வீட்டுக்காரருக்கு அந்த ஆசையே இருக்காது. எதுக்கு நகையில போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எதுக்கு அதை வாங்கிட்டு அப்படிம்பார். அந்த கருத்து மாறுபாடுகளை எல்லாம் விட்டுறணும். மனைவி சொல்லே மந்திரம்னு இருந்துட்டா மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நன்மைகள் இந்த ஆண்டு நடக்கும். ஏழரை சனியை பத்தியெல்லாம் மீனராசிக்காரா கவலைப்பட வேண்டாம். நிறைய நன்மைகள் பெருக போகிற ராஜயோகம் கிடைக்க போகிற ஒரு வருஷமா தான் மீனராசிக்காரர்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அமைகிறது.
ஓகே சார், அடுத்து மகேஷ் ஐயா சார், நீங்க சொல்லுங்க மீன ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் பத்தி.
இது வந்து பன்னெண்டாம் ராசி, அதாவது நிறைவான ராசி. ஃபர்ஸ்ட் வந்து ஆதன் சேனல், பொலிட்டிக்கலி பார்த்தீங்கன்னா ஆதன் சேனல்ல நிறையா இது வந்து எடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். Aadhan Aanmeegam, ஆன்மீகத்துக்குன்னே நிறையா இன்னைக்கு எத்தனையோ அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அதே மாதிரி சுவாமியினுடைய பெருமைகள் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இந்த ஆதன் சேனலில் வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு it's a good day because எனக்கு கிட்டத்தட்ட பத்து ப பன்னெண்டு வருஷமா அண்ணா வந்து தெரியும், பாலகிருஷ்ணன் அண்ணா. அவர் வந்து எப்பவுமே he predicts a positive, அதாவது அந்த ப்ரா பாசிட்டிவான விஷயத்தை ரொம்ப அழகாக ப்ரெடிக்ட் பண்ணுவார். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் குட் லக் சொல்கிறாங்களோ இல்லையோ, அவர் நிறைய பேருக்கு குட் லக் வந்து சொல்லக்கூடியவராக இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ராமகிருஷ்ணன் சார், அவர் வந்து ரொம்ப அற்புதமான அந்த மந்திரங்களோட இந்த பரிகாரங்களோட அவர் சொன்ன விஷயம், அந்த பித்ருதோஷம் விஷயம் வந்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். Because பழங்கால விஷயத்தை வந்து எடுத்து சொல்றதுக்கு கண்டிப்பாக ஹேண்ட்ஸ் ஆஃப் அவருக்கும் கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சநாதன் சார், அவர் கூடயும் நல்ல நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். அவர் எப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டே பார்த்ததுலேருந்து எப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு இதையும் நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்தில் நிறைய நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். அவரோட அப்பாயின்மெண்ட்ஸுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்தோட அப்பாயின்மெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அவங்க வந்து இந்த நாளில் செலவு பண்ணி இந்த ப ராசி பலன்கள் சொல்றதுங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். இன்னைக்கு நம்ம வந்து மீன ராசியை பற்றி இப்போ பேசின்னு இருக்கோம். அதே மாதிரி உங்க பவித்ரா, நீங்களும் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி மட்டும் இல்லாத பொதுவாகவே எல்லாத்துட்டையும் ஆன்மீக சம்பந்தமான கேள்விகள், ஆன்மீக சம்பந்தமா பேட்டி எடுக்கிறதுக்கே இறைவன் ஒரு வரம் வேணும். அந்த மாதிரி நீங்களும் ரொம்ப அற்புதமா கேள்வி கேட்குறீங்க. அடுத்தது இங்க இருக்கக்கூடிய எல்லா கேமராமேன்ஸ்லேருந்து எல்லாரும் இதுக்கு கோஆர்டினேட் பண்றவங்க அத்தனை பேருக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்களை சொல்லிட்டு, அடுத்தது மீனராசிக்கு உண்டான வழிபாட்டு முறைகளை பத்தி பேசணும். இந்த வே மீனராசிக்கு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொன்னா, இப்போ நிறைய அந்த கிரக ஆராய்ச்சி இப்போ மூணு பேரும் பேசும்பொழுது நம்ம ஆராய்ச்சி பண்ணதுல ராகுவுடைய பத்தி நம்ம சொல்லலாம். அதோட மீனராசியில ராகு இருக்கு. அடுத்தது கேது ஏழாம் இடத்துல, அதை வச்சுதான் அவர் வந்து அந்த இந்த பிரிவினைகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா எடுத்து சொன்னார். ஸோ இந்த ரெண்டு குவாலிட்டிக்கு இந்த என்ன பரிகாரங்கள் பண்றது ரொம்ப முக்கியம், அதை ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அடுத்தது என்ன அப்படின்னா சனி, ஏழரை சனி. ஸோ இந்த ரெண்டே பிரச்சனை தான் மீனராசிக்கு, வேற எந்த பிரச்சனையும் மீனராசிக்கு கிடையாது. அதனால அவங்களுக்கு அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பரிகாரங்களை பண்ணா அவங்களுக்கு எல்லாமே சரியாகும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து திருநாகேஸ்வரம் காளஹஸ்தி போறது ரொம்ப விசேஷமா கொண்டாடணும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப வேண்டிக்கிறது ரொம்ப நல்ல, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி. இந்த சனி பகவான் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் தினந்தோறும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ல ஒரு ரெசல்யூஷன் இப்படி எடுத்துருவோம். நான் வந்து தினந்தோறும் கோயிலுக்கு போறேன், தினந்தோறும் கோயிலுக்கு போறேன், தினந்தோறும் கோயிலுக்கு போறேன். அதை நான் வந்து காலையில விட்டுட்டேன்னா சாயந்தரம் போயிடுவேன் அப்படிங்கிறத நீங்க வந்து எடுத்து செயல்பட்டு பாருங்க. உங்களுக்கு பெரிய மாறுதல், மிகப்பெரிய மாறுதல் ஆகும், ஒரு ஆயிரம் மடங்கு. ஏன்னா நீங்க தினந்தோறும் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போயிருப்பீங்க, சஷ்டி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க, பஞ்சமி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஏகாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க. எல்லா விரத புண்ணிய காலங்கள்லயும் நீங்க கோயிலுக்கு போயிருப்பீங்க. எல்லா விரத புண்ணிய காலங்கள்லயும் நீங்க கோயிலுக்கு போயிருந்தால், ஒருவர் ஒரு ஏகாதசிக்கு போயிட்டு வந்தாலே அவ்வளோ பலன்னு சொன்னா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இத்தனை வழிபாடு பண்ணும் பொழுது, இத்தனை வழிபாடு இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள்ல நீங்க கோயில்ல என்ட்ராகி வெளியில வரும்போது, நம்ம வெளியில இருந்து உள்ள போறது, நீங்க கோயில்ல வாங்கும் பொழுது என்ன சொல்லுவீங்க? பிரசாதம்னு சொல்லுவீங்க. வெளியில இருக்கும்போது அது பேர் விபூதி, வெளியில இருக்கும்போது குங்குமம், கோயிலுக்குள்ள இருந்து வெளியில வந்தா அது பேர் பிரசாதம். கோயிலுக்கு வெளியில எலுமிச்சம்பழ சாதம், சக்கரை பொங்கல், உள்ள வந்துட்டு நம்ம வாங்கும்போது அதுக்கு பேர் பிரசாதம். அப்ப வெளியில இருந்து உள்ள போற வரைக்கும் அதுக்கெல்லாம் பேர் இருக்கு. உள்ள என்டர் ஆயிட்டாலும் அது பேர் பிரசாதம்னு பேர். நாமளும் வெளியில இருக்கும்போது இந்த துன்பம், பிரச்சனை, அது இதுன்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம். உள்ள என்டர் ஆகி வெளியில வந்தா சாமி பிரசாதமா மாறிடுவோம். அதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த கோயில்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம்னு சொல்ல முடியும். அப்பேற்பட்ட மாற்றத்தை நீங்க தினந்தோறும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயில் இல்லை சார், நான் பேச்சுலர், வெளிநாட்டுல தங்கின்னு இருக்கேன், என்ன பண்றது? நான் அப்படி பண்ணியிருக்கேன். ஒரு சேர்ல சுவாமி படத்தை வச்சிருவேன், ஒன்பது ரூபா பிரதட்சணம் பண்ணுவேன், நமஸ்காரம் பண்ணுவேன், திருப்பி அந்த படத்தை எடுத்து வச்சிருவேன்.
இது கோயிலுக்கு போனால் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை மீனராசி நேயர்கள் பண்ணால் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. நன்றி. அண்ணா சொல்ற மாதிரியே குட் லக்.
ஓகே சார், நான்கு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கான பலன்களா இருக்கட்டும், பரிகாரங்களா இருக்கட்டும், ரொம்ப ஒரு தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.